வணக்கம். இன்றைய காணொளியில் C L F இல் நடப்பு சொத்துக்களை உள்ளிடுவோம். இங்கே நீங்கள் திரையில் நடப்பு சொத்துக்கள், நிலையான சொத்துக்கள், பங்கு, நூலகம், வருமானம் மற்றும் செலவினங்களை உள்ளிட வேண்டும். இந்த தாவலில் உங்கள் C L F மற்றும் நடப்பு சொத்துக்களின் தரவை ஒவ்வொன்றாக உள்ளிட வேண்டும். இங்கே இரண்டு விருப்பங்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. பிற முன்பணம், கான உள்கட்டமைப்பு நிதி, உறுப்பினர் சுய உதவிக்குழுவிற்கு முன்பணம், விற்கு முன்பணம். உங்கள் இல் S H G உறுப்பினர்கள் இருந்தால் நீங்கள் இன் தற்போதைய சொத்துக்களையும் உள்ளிடுவீர்கள். மேலும் வியூ உங்கள் உறுப்பினராக இருந்தால் நீங்கள் வை பார்ப்பீர்கள். அதனால் இரண்டு விருப்பங்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இரண்டுமே ஒரே மாதிரியான கீழ் தோன்றும் பட்டியலை கொண்டுள்ளன. அதாவது சுய உதவிக்குழுவில் உறுப்பினராக முன்பணம், நிறுவன கட்டுமான நிதி, திறன் மேம்பாட்டு நிதியில் பிற முன்பண பயிற்சி. இதேபோல் நீங்கள் வில் உள்ளீடு செய்ய வேண்டும். முதலில் நமக்கு இங்கே ஒரு இருக்கை இருக்கிறது. வங்கி இருப்பு மற்றும் ரொக்க இருப்பை உள்ளிடுவதற்கான தாவல்களை பார்க்கிறோம். உங்கள் வங்கி கணக்கில் எவ்வளவு தொகை உள்ளது என்பதை வங்கியின் மீது கிளிக் செய்வதன் மூலம் உள்ளிட வேண்டும். நீங்கள் வங்கியை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் கட் ஆஃப் ஷீட்டில் வங்கி இருப்பை உள்ளிட வேண்டும். எங்கள் கட் ஆஃப் ஷீட்டில் ரூபாய் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம். நீங்கள் இருப்பு தேதியை முப்பத்தி ஒன்றாம் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இது எங்கள் கட் ஆஃப் சந்திப்பு தேதி. நாங்கள் அதை சேமிப்போம். நாங்கள் தரவை சேமித்தவுடன் எங்கள் விவரச் சுருக்கமும் அதனுடன் வரும். நாங்கள் விவரங்களை சேமித்து வைப்போம். இப்போது நாம் வங்கி இருப்பை சேர்த்துவிட்டோம். எனவே உள்ளீடு இங்கே தோன்றும். திரும்பி போகலாம். மீண்டும் ஒரு முறை நடப்பு சொத்துக்கள் மீது சொடுக்கலாம். இங்கே நாம் கையில் பணத்தையும் காணலாம். நாம் கிளிக் செய்து கையில் உள்ள பணத்தை உள்ளிடுவோம். எங்களிடம் ரூபாய் கையில் ஐயாயிரம் ரொக்கம். எங்கள் தேதி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை. மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான நிலுவைத் தொகையை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். சேமி பொத்தானை கிளிக் செய்தவுடன் நமது தரவு சேமிக்கப்படும். தரவு சேமிக்கப்பட்டவுடன் நாங்கள் திரும்பிச் செல்கிறோம். இந்த வழியில் நீங்கள் தற்போதைய சொத்துக்களை வெட்டு பட்டியலில் உள்ளிடுவீர்கள். நீங்கள் எந்த தொகையை உள்ளிட்டாலும் அதை இங்கே பக்கத்தில் காண்பீர்கள்.
நன்றி.